Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலுமாய் கூட கர்த்தருக்குள்ள நாம் படுகிற பிரயாசம், அதனுடைய விளைவு, அதனுடைய பலனை குறித்து நம்ம இந்த வாரம் முழுவதும் தியானிக்க போகிறோம். இதற்கு ஆதாரமாய் கூட நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, நீதிமான்களுடைய பிரயாசம் ஜீவனை பிறப்பிக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நீதிமான்கள் கர்த்தருக்குள்ள படுகிற ஒவ்வொரு பிரயாசமும் அது ஜீவனை கொடுக்கும் என்று சொல்லி வேதத்துல இதற்கு ஆதாரமாய் கூட அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையை நம்ம வாசிப்போம் என்று சொன்னால் அவர் சொல்லுகிறார், 1 கொரிந்தியர் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல, ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினால் இருக்கிறேன், அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை, அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல, என்னோட இருந்த கிருபையை அப்படி செய்தது. இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, இயேசுவோடு இருந்த அப்போஸ்தலனாகிய பேதுரு யோவானை காட்டிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், நான் அல்ல, எனக்குள்ள இருந்த தேவ கிருபையை அப்படி செய்தது. இவருடைய அப்போஸ்தலனுடைய வாழ்க்கையை நாம் வாசிப்போம் என்று சொன்னால் அதிக பிரயாசத்தோடு அவர் ஆண்டவருடைய காரியத்தை எடுத்து செய்து நம்மளை வாசிக்க முடியும். இதற்கு ஆதாரமாய் கூட அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்துல அத்தேனே பட்டணத்துல பவுலுடைய வைராக்கியமான பேச்சை நம்மளால வாசிக்க முடியும். அதுல 23ஆம் வசனத்துல அவர் சொல்றாரு, எப்படி என்றால் நான் சுற்றித்திருந்து உங்கள் ஆராதனைக்குரியவைகளை கவனித்து பார்த்தபொழுது அறியப்படாத தேவனுக்கென்று எழுதியிருக்கிற ஒரு பலிபீடத்தை கண்டேன். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிறதையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொன்னார். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொல்லி அந்த இடத்துல அவர் சொல்லுகிறதை பார்க்கலாம். அவ்வளவு பிரயாசத்தோடு அவர் ஒவ்வொரு காரியத்தையும் அவர் செய்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறார். அதே கொரிந்தியர் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 58ஆம் வசனத்துல சொல்லப்படுகிறது, ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் கர்த்தருக்குள்ள படுகிற பிரயாசம் விருதாவா இல்லை என்று சொல்லி. நம் ஆண்டவருக்காக நம்ம செய்கிற ஒவ்வொரு முயற்சியும், ஒவ்வொரு பிரயாசத்தோடு நம்ம உழைக்கிற ஒவ்வொரு காரியமும் அது விருதாவாய் போவதில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மாறாக அந்த பிரயாசத்திற்கு என்ன பலன் கிடைக்கிறதா, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல நாம் வாசிக்கும் போது, அன்றியும் என் உத்தம கூட்டாளியே, அவர்களுக்கு உதவியாய் இருக்கும்படி உன்னை வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் கிளேமந்தோடும் மற்ற உடன் வேலையாட்களோடும் கூட சுவிசேஷ விஷயத்தில் என்னோடு கூட மிகவும் பிரயாசப்பட்டார்கள். அவளுடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்துல இருக்கிறது. இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, என் கூட இருந்து அதிகமா என் கூட பிரயாசப்பட்டாங்க, அதனால அவங்க பிரயாசத்தின் பலன் என்னன்னா அவங்களுடைய நாமங்கள், அவங்களுடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டது என்று சொல்லி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, கர்த்தருக்குள்ள நாம் படுகிற பிரயாசம், முயற்சி அது ஒரு நாளும் விருதாவாய் போவதில்லை. அதற்கு மாறாக அதன் பலன் என்னன்னா, நம்முடைய பெயர்கள், நம்முடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுகிறது. கர்த்தருக்குள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் வைராக்கியத்தோடு பவுலை போல நாம் பிரயாசப்படுகிற காரியங்களுக்கு நிச்சயமாய் பலன் உண்டு. தொடர்ந்து ஆண்டவருக்காக நம்முடைய காரியங்களை செய்வோம். அசதியா இல்லை, ஜாக்கிரதையோடு அவருடைய காரியத்தை நாம் செய்வோம். கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் செய்ய உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.